அவன் கர்த்தரை விசுவாசித்தான்.
அவன் கர்த்தரை, ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தார்,
அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார்.
அவர் அதை அது நீதியாக எண்ணினார். ஹல்லேலூயா. இப்ப தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஹல்லேலூயா.
இந்த சப்ஜெக்ட் இந்த அதிகாரத்தில் வரும்பொழுது ஆபிரகாமுக்கு குழந்தை கிடையாது. இந்த காலகட்டத்தில் அவருக்கு வயது என்னவா இருக்கும் என்று சொன்னால் எண்பத்தி ஆறு வயது. அது எந்த வய அதிகாரத்தில் வந்தால் பதினாறுல பத்து பதினாறாம் அதிகாரத்துல பதினாறாவது வசனத்துல கடைசி அதிகாரத்துல வாசிக்கலாம். ஆகார் ஆபிரகாம்
இஸ்மவேல்.
போது ஆபிரகாம் எண்பத்தி ஆறு வயதாயிருந்தார். எண்பத்தி ஆறு வயதுல அவருக்கு குழந்தை கிடையாது. ஆனால் எண்பத்தி ஆறு வயதுல ஆபிரகாம் குழந்தை இல்லாத போது ஆண்டவர் கூப்பிட்டு சொல்லுகிறார். வசனத்தை வாசி. அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்பம் பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியாய் இருப்பான் என்று சொல்லி. இந்த ஒரு சப்ஜெக்ட் என்ன தெரியுமா? இந்த சப்ஜெக்ட்ல ஆகார் என்கிற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணுகிறார். ஆகார் யார்? ஆகார் யாரு? ஆபிரகாமுடைய குடும்பத்துல வீட்டுல ஒரு வேலைக்காரி, ஒரு வேலை பார்க்கிற ஒரு அடிமை பெண். அடிமை பெண். அந்த அடிமை பெண்ணை தன்னுடைய சாராள், ஆபிரகாமுடைய மனைவி, என்னால ஒரு குழந்தைய உனக்கு பெற்றுக் கொடுக்க முடியாது, என்னால உனக்கு ஒரு வம்சத்தை கொடுக்க முடியாது, இப்ப நீ என்ன பண்ணு, என் குடும்பத்துல என் வீட்டுல இருக்கிற ஒரு பெண் இருக்கிறான், அவள் பேர் ஆகார், அவளை என்ன பண்ணு, நீ திருமணம் பண்ணிக்கொள், அவள் மூலமாய் உனக்கு ஒரு சந்ததிகள் வரும் என்று சொன்னான். இப்ப இந்த சந்ததியை சொல்லும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், இது உனக்கு சுதந்திரம் அல்ல. இப்ப பிறக்கிற இம்மானுவேல் உனக்கு சுதந்திரமானவன் அல்ல. அடிமை பெண்ணாகிய ஆகார் வயிற்றிலிருந்து பிறந்த மகன் உனக்கு சுதந்திரவன் அல்ல. ஆனால் கீழ் வசனத்தை வாசிக்கும் போது வாசிக்கலாம், அவன் அவர்களை பெரிய சாரி அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்றார்.